அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். கந்தனும் கண்ணனும் கண்கண்ட தெய்வங்கள். கவியரசர் வரிகளில் முருகனை பற்றி பல பாடல்கள் வந்துள்ளன. அவற்றுள் சில. பல பாடல்களுக்கு பின்னால் ஒரு சிறுகதை உள்ளது. பல பாடல்களின் சில கதைகள் ஒரு சில வரிகளில் எல்லோருக்கும் புரியும்படி. கவிஞர்களின் கற்பனையில் ஒரு பாடல் உருவாக, பாலுடன் பழம் சேர்ந்து இனிப்பது போல் இசை அமைப்பாளர்கள் கையினால் மெருகூட்டி பாடலும் இசையும் பிரிக்க முடியாதபடி இணைந்து தேன் குரலில் பலர் பாட, அந்த காட்சி எங்கு எடுக்கப்பட வேண்டுமென்று சிலர் பார்த்து வர, பிறகு சென்று நடிக நடிகையர் அருமையாக நடிக்க, அதை திறமையாக படம் பிடிக்க, இயக்குநர்கள் வழிகாட்ட, எடிட் செய்ய, இப்படி பலரின் முயற்சியால் ஒரு பாடல் உருவாக திரைப்படங்களில் அலைபேசியில் கண்டும் கேட்டும் நாம் மகிழ, பின்னால் பலரின் உழைப்பு. பாடல் எடுக்கும்போது சிறு சிறு உதவிகள் செய்வோர் பலர் உண்டு. அவர்கள் பெயர் கூட நமக்கு தெரியாது. இப்படி பலரின் முயற்சியில் வரும் பாடல்களை கேட்டு ரசிப்போம். சில படங்கள் தோல்வி அடைந்தாலும் கூட பாடல் வெற்றி பெறுவதும் உண்டு. முதலில் கந்தன் கருணை. கடவுளே ஆனாலும் அவளும் ஒரு தாய் அல்லவா? அன்பில் தோய்ந்து தன் மகனின் பெருமையில் பூரித்து பார்வதி தேவி பாடும் பாடல் இது. என் சுவாமிக்கும் நாதனே சுவாமிநாதா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல. நீ சிறுவன் ஆனாலும் பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றுவிட்டாய். இங்கு அவரின் தமிழ் பற்று. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். அவன் என்னுடைய குமரன் என்று மனமொழி கூறுகிறது. உயிரினங்கள் வாழ்த்தும் போது உள்ளிருந்து வாழ்த்துகிறாய், அது உன் அருள். உலகிலாடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் பாடும். உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது உன் முகமலரின் அழகில் முதுமை வராது குமரா. ஆறு முகமான பொருள் பாடலில் முருகனின் முகத்தை பாடும்போது சிறு குழந்தை, அதனால் பால் மணம் வீசுகிறது. தாமரை மலரில் இருந்தவன், அதனால் பால் மணமும் பூ மணமும் படிந்த முகம் ஒன்று. சாறு எடுப்பதில் எப்படி எடுக்கிறார் கவிஞர்? கட்டித்தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து. இது சாதாரண மக்களுக்கு மண்ணில் கிடைக்கும் தங்கம். அதுவே குழந்தைக்கு வெள்ளி நிலா முற்றத்திலே பாடலில் முக்கனியில் சாறெடுத்து முத்தமிழில் தேனெடுத்து முப்பாலிலே கலந்து எப்போதும் சுவைத்திருப்பாய். திருக்குறள் எப்போதும் படிக்க வேண்டும், அதனால் எப்போதும் சுவைத்திருப்பாய். இப்போது அழகிய தமிழ் மகன், அம்மையப்பனின் அருந்தவ செல்வன், அவனுக்கு எங்கே சாறு எடுப்பது? குமரன் உயர்ந்த மலையில் உயர்ந்து நிற்கிறான், அதனால் மேலே பார்க்கிறார். அழகிய வெண்ணிலா ஒளி வீசுகிறது.
அழகிய முருகன் எப்படி ஒரு நிலவின் சாறு எடுப்பது? அதனால் பன்னிலவின் சாறெடுத்து வார்த்த முகம் ஒன்று. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அவனின் அரசாங்கம். சூரபத்மனை வென்ற இடம். அது தேவரை காத்த இடம். மேலே இருக்கும் தேவரையும் காத்த இடம். இப்படம் எடுத்த சாண்டோ சின்னப்பா தேவரையும் முருகன்தான் காக்கிறார். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று. இப்படியாக அருணகிரியார் முருகனின் 6 முகங்களை காட்டுகிறார். கவிஞர் பல பாடல்களில் முருகனின் முகங்களை பற்றி பாடியுள்ளார். இப்பாடலில் மங்கையரின் குங்குமம், வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம், சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம், ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம், நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம், 100 முகம் காட்டுகிறதாம் ஆறுமுகம். இங்கு கண் மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தன். நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் முதலில் வருவாய் அருள்வாய் முருகா என அழைக்கிறார். அடுத்து 7ஆம் படை வீடென மக்களால் போற்றப்படும் மருதமலை பற்றி எவ்வளவு அழகாக பாடுகிறார். கோடி மலைகளில் கொடுக்கும் மலை எந்த மலை? இப்படி சில வரிகளில் கேள்விகள் கேட்டு அது மருதமலையின் மாமணியான முருகையா என்கிறார். இதிலும் மேலே இருக்கும் தேவரையும் முருக பக்தர் தேவரின் குலத்தையும் காப்பதாக கூறுகிறார். கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன். தமிழ்க்கடவுள் முருகன் அல்லவா? பரமனின் திருமகன், அழகிய தமிழ்மகன். குன்னக்குடி வைத்தியநாதன் பின்வரும் வரிகளை வியந்து கூறுகிறார் ஒரு பதிவில். பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணையில் எழுவது என்கிறார். மனிதனும் தெய்வமாகலாம் பாடல் வரிகள். காவலுக்கு வேலுண்டு பாடலில் கோவிலுக்கு பொருளென்ன குமரா, நீயிருக்கும் இடம்தான் அம்மையப்பன், நீயிருக்கும் இடம்தான். அம்மையப்பன் கூறுகிறார், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமென்று. காக்கை சிறகினிலே நந்தலாலா உன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா பாரதி. இங்கு கவிஞர் நதிகளில் மலர்களில் நடந்து வரும் தென்றலில் உன்முகம் கண்டேன் எங்கும் சண்முகம். இறுதி வரிகளில் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்து அழகிய தாமரை மலரில் தவழ்ந்தாய் தாளேலோ என தாலாட்டு பாடுகிறார். துணைவன் கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்தது பாடல் வரிகளில் கண்ணீரும் கவலையும் கந்தா நீ ஊற்றெடுத்த தண்ணீரால் மறைய கண்டோம். வருவான் வடிவேலன் படம் ஏற்கனவே மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோயில் திருவிழாவில் எடுக்கப்பட்ட காட்சிக்கு பாடல் வரிகள் எழுத வேண்டும். அதுவும் 10 நிமிடங்கள். ஆறுமுகனை 6 பேர் பாடுகிறார்கள். வேறு எந்த பாடலாவது 6 பேர் சேர்ந்து பாடுகிறார்களா தெரியவில்லை. முதல் வரி 10 மலை. திரு முத்துக்குமரனை பார்த்து களித்து சத்திய கோவிலில் காவடி தூக்கி தன்னை மறந்திருப்போம். இந்து கடலில் மலேசிய நாட்டில் செந்தமிழ் பாடி நிற்போம். உயர் சீனத்து நண்பரும் வேல்குத்தி ஆடிடும் மோகத்தை தந்தவண்டி. தென்னை கனிந்து ஒரு தேங்காய் கொடுத்தது சக்தியின் முருகனுக்கே. அதை இன்னும் 1 லட்சம் போட்டுடைத்தார் அந்த இன்பத் தலைவனுக்கே. வாழ வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை முருகா. ஐயன் வீட்டு வாசலிலே ஆடிப்பாடி உருகி நாங்கள் 5 லட்சம் பேருக்கு மேல் அண்டி வந்தோம் மருகி. கன்னி தமிழகம் தன்னில் நடந்திடும் கார்த்திகை தீபமும் உண்டு. வண்டார் குழலி வள்ளி இல்லை, அவள் வாழுமிடம் தமிழ் தேசமடி. கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தான், வாடிய பயிரை தழைக்க வைத்தான், எங்கள் வம்சத்தை அவன் வாழ வைத்தான். படம் தெய்வம். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி. இப்படி ஒவ்வொரு ஆண்டிக்கும் ஒரு பொருள். வருவான், தருவான், மலையில் உள்ளவன், அருள்வான். 47 முறை ஆண்டி என்ற சொல் இடம்பெறுகிறது அப்பாடலில். அவன் செல்வாக்கு எவருக்கும் வருமோடி என்றும் பக்தர்கள் கூடி திருப்புகழ் பாடி வருவார்கள். இப்படி பாடல் போகிறது. திருவருள் படம். எங்கும் திரிந்து வரும் குருசாமி வந்து தங்கும் இடம் ஏழை மனம் சாமி. நம்பி இருப்பவர்க்கு பெரும் சாமி, அவர் நம்பாத பேருக்கு வெறும் சாமி. தெய்வம் படம். திருச்செந்தூரில் போர் புரிந்து பாடலில் ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு பால் காவடிகள், பழக்காவடிகள், இன்னும் பலவித காவடிகள் எடுத்து வருவார்கள். கந்தனிடம் உந்தனையே சொந்தம் என விட்டுவிடு. முருகன் அருள், கந்தன் அருள், குமரன் அருள் கூட வருமே. மாமனார் மருமகளுக்கும் கூட பாடல் வரிகள். கீழ்வானம் சிவக்கும். கண்கண்ட தெய்வம் கை வந்த செல்வம் உன் வேலையா வேலையா என்ன நயம். இப்பாடலில் சூரனை இரண்டாக கிழித்தாய், ஒரு தோகையை காலடியில் சேவலை கை அணைவில் காவலில் வைத்தாய். சூரபத்மன் கதை. பிள்ளையை கொன்றுவிட்டு பெரிய விருந்து வைத்தான் கள்ளமிழ் பரஞ்சோதியே. விருந்து எல்லாம் முடிந்த பின்னே பிள்ளையினை அழைத்தான் இறைவன் அருள் ஜோதியே. பரஞ்சோதி அருள் ஜோதி. சிறுத்தொண்டர் கதை. கந்தன் இருப்பது உண்மையென்றால் உண்மைகள் வெளியாகும். ஒரு பாடலில் இரு கதைகள். வருவான் வடிவேலன் தணிகை வள்ளலவன் அழகு மன்னன் நினைத்தால் வருவான் வடிவேலன். அடியவர் கேட்ட வரம் தருகின்றவன், அவர் கண்களில் நேராக தெரிகின்றவன். திருமுருகாற்றுப்படை நான் பாடவா, இல்லை திருப்புகழ் பாடி இங்கு நடனமாடவா, கந்த சஷ்டி கவசம் கவி பாடவா, அவன் முன்னே கையேந்தவா, வெற்றி கடல் நீந்தவா. என்னடா தமிழ்குமரா என்னை நீ மறந்தாயோ உரிமையுடன் கடவுளிடம் கேட்கிறார். அன்றைக்கு அருணகிரி நம்பிக்கை கொண்டபடி நீ வந்தனை அல்லவா.
படம் இது சத்தியம். சரவண பொய்கையில் நீராடி பாடலில் இருகரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்தான். அவனிடம் சொன்னேன் என் அஞ்சுதலை, அந்த அண்ணலே தந்து வைத்தான் ஆறுதலை. இவ்விடம் இவர் தந்த இன்ப நிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை. அஞ்சுதலை, ஆறுதலை, மாறுதலை. மற்றும் இரு வரிகளில் நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே. கந்தன் கருணையில் அறுபடை வீடு கொண்ட நான்கு நான்கு வரிகளில் ஒவ்வொரு ஊரின் வரலாறும் இப்படி கூற முடியுமா? இப்பாடல் அனைவருக்கும் நன்கு தெரிந்ததே. சீர்காழியின் கம்பீர குரலில் தமிழ்க்கடவுள் மீது பாடப்பட்ட பாடலில் மூன்று முறை தமிழ் பற்று. எங்கள் தமிழ் திரு நாடு கண்ட சுவாமிமலை தெள்ளு தமிழ் குரத்தி கன்னி தமிழர். இப்பாடலில் பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்து பாடித் தொழுவதற்கே என்னை வைத்து உனக்காக நான் படம் இரு நண்பர்கள் பாடுவதாக பாடல். அதில் ஒரு வரி கந்தன் செந்தூரில் உந்தன் பேர் சொல்லி நானோர் கற்பூரம் எரிப்பேன். சாந்தி படம். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன், அவன் சேவற் கொடியோன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன். இப்படி இன்னும் பல பாடல்களில் முருகனின் பெருமைகளை கவிஞர் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.